Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு பொருத்தமான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, முந்நூறு கிராம் அளவுக்கு நாலு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி வதங்கிருச்சு. நூறு கிராம் அளவுக்கு ஒரு உருளைக்கிழங்கை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிகிற அளவுக்கு வேகட்டும். மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, சின்னதாக அஞ்சு பல் பூண்டு, எட்டு வரமிளகாய். இதை முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேக விட்டுருந்தோம், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு தரம் கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றி கலந்து விட்டுறலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பிரட்டி விடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு மேலே வர்ற அளவுக்கு கொதித்து வந்த பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன், இது சரியாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டு உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில அடிக்கடி கலந்து விடணும். மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட செட்டிநாடு வெங்காய கோசு ரெடி ஆயிருச்சு. பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம்.
இட்லி தோசை சப்பாத்திக்கு பொருத்தமாக நான் செஞ்சுருக்கிற இந்த செட்டிநாடு வெங்காய கோஸை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.